Hi everyone, welcome back to Banu Samee Kitchen. நாம் இன்னைக்கு ஒரு சூப்பரான வெஜிடேபிள் பிரியாணி குக்கரில் எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். குழையாமல் நல்லா வர வரையாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே அளவுகளோடு செய்யுங்க, உங்களுக்கும் இது சூப்பராகவே வரும். வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாம் இந்த பிரியாணி வந்து ஆம்பூர் ஸ்டைலில் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு 10லேருந்து 15 காஞ்ச மிளகாயை சுடு தண்ணியில் 10 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை ஒரு பக்கமாக நம்ம எடுத்து வச்சிடலாம். அடுத்து ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் 100 ml அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 5 ஏலக்காய், ஒரு துண்டளவுக்கு பட்டை, 6லேருந்து 7 கிராம்பு, 200 கிராம் வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 3 பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்தாலே போதுமானது. இப்போ நாம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த வெங்காயத்தை நல்லா செவக்க வதக்கிக்கோங்க. அது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டு. இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணுங்க. வெங்காயம் செவக்காமல் மற்ற எந்த சாமானும் ஆட் பண்ணாதீங்க. இந்த அளவுக்கு செவந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்கின கொத்தமல்லி தழைகளை சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த இலைகள் எல்லாமே நல்லா சுருங்கி வருங்க. அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இலைகள் எல்லாமே கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. அடுத்து நாம் இதில் ஒரு 70 கிராம் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கோங்க. டேபிள் ஸ்பூன் கணக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதும். ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை ஒரு நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் அதோடைய பச்சை வாசனை எல்லாமே போயிருக்கணுங்க. அடுத்து நாம் இதில் சேர்க்க வேண்டிய மசாலாலாம் பார்த்துக்கலாம். நாம் அரைச்சி வச்சுருந்த மிளகா விழுதை இதில் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து அரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் முழுசாக கூட சேர்த்துக்கலாம், காரம் ஜாஸ்தியாக சாப்பிடுவீங்க அப்படின்னா. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க. இந்த பிரியாணி வந்து நான் 500 கிராம் அரிசியை வச்சு செய்கிறேங்க. 2 கப் அளவுக்கு அரிசி இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் அடுத்து நாம் இதில் காய்கறிகளை சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த காய்கறி வேணாலும் சேர்த்துக்கலாங்க. வெண்டைக்காவை தவிர்த்து கேரட்டு, கொஞ்சமாக உருளைக்கிழங்கு, பீன்ஸ் சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக பட்டாணி, அதுக்கப்புறம் சோயா சங்க்ஸை சுடு தண்ணியில் போட்டு 10 நிமிஷம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். எந்த காய் பிடிக்கலையோ அதையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் நல்லா வதக்குங்க. சோயா சங்க்ஸ் பிடிக்கலன்னா அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க.
இந்த அளவுக்கு வதக்கினாலே போதுங்க. ஒரு நிமிஷம் வதக்குங்க ஹை ஃப்ளேமில். அடுத்து நாம் இதில் தக்காளியை சேர்த்துக்கலாம். 200 கிராம் வெங்காயத்துக்கு 150 கிராம் அளவுக்கு தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 2 பெரிய சைஸ் தக்காளி சேர்த்தா கூட போதும். இதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்குங்க, அப்போ தான் நல்லா சுருங்கி வரும். இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் நாம் 100 கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிரை சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு 2 நிமிஷம் இந்த தயிர் எல்லாமே கலந்து வர அளவுக்கு வதக்கிட்டே இருங்க. இல்லைன்னா தயிர் பிரிஞ்சு போயிடும். ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வதக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு திக்காக இந்த மாதிரி கிரேவியாக கிடைக்கும். இப்போ நாம் இதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் எந்த கிளாஸில் அரிசி அளந்தீங்களோ அதே கிளாஸில் தண்ணியை சேர்த்துக்கோங்க. தண்ணியை சேர்த்துட்டு மூடியை போட்டு ப்ரெஷர் குக் பண்ணாதீங்க. ஜஸ்ட் அந்த காய்கறிகளை ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வேக விட்டாலே போதும். எக்ஸாக்டாக 3 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா காயெல்லாம் ஓரளவுக்கு வெந்திருக்கும். பாருங்கள், உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்து போயிருக்கும். இந்த சமயத்தில் நம்ம எந்த கிளாஸில் அரிசி அளந்தோமோ அதே கிளாஸில் தான் தண்ணியும் அளக்கணும். ஒரு கப்பு அரிசிக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து சீரக சம்பா அரிசி எடுக்கிறேன். நீங்கள் நார்மல் சாப்பாட்டு அரிசி கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பாஸ்மதி அரிசி கூட எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கப்பு அரிசிக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இப்போ நாம் இதை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தள தளன்னு கொதிச்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் தான் நாம் வந்து அரிசியை கழுவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. 2 கப் அரிசி நான் எடுத்திருக்கேன். 3 கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துருக்கேன். ஸோ அரிசியை முழுசாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் நீங்கள் இந்த சமயத்தில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அடுப்பு தீயை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு கொதி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தள தளன்னு கொதிச்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் குக்கர் மூடியை போட்டு மேலே விசில் போடாதீங்க, ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இதோடைய ஆவி வந்து மேலே அடிக்கட்டும். கையில் வச்சு பார்த்திங்கன்னா அதோடைய ஆவி வந்து மேலே அடிக்கோங்க. இந்த சமயத்தில் தான் நாம் வந்து விசிலை போடணும். நீங்கள் முன்னாடியே விசிலை போடாதீங்க. விசிலை போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் வைங்க போதும். பாருங்கள், ஹை ஃப்ளேமில் ஒரே விசில் அடுப்பை அணைச்சிருங்க. ப்ரெஷர் நல்லா அடங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா ப்ரெஷர் முழுசாக அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா வர வரையாக கீழே கொஞ்சம் கூட ஒட்டாமல் குழையாமல் சூப்பராக இருக்குங்க இந்த பிரியாணி. நீங்கள் இது வீட்டில் செஞ்சு கொடுங்க.
எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களே பாருங்கள், கொஞ்சம் கூட அரிசி குழையவும் இல்லை, எவ்வளோ வெற வெறையாக இருக்குன்னு பாருங்கள். கரெக்டான அளவுகளோடு செய்யுங்க, உங்களுக்கும் இது சூப்பராகவே வரும். இதே அளவுகளோடு ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.